ரஃபா பிரதேசத்திலும் ஜபலியா பிரதேசத்திலும் ஓய்வின்றி தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் பலஸ்தீனிய போராளிகள். ஒரே இடத்திலேயே 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களை வேட்டையாடி அல்கசாம் படையினர். காசாவிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க துறைமுகத்தினை தந்திரமாக சொந்தமாக்கிக் கொள்ளப் போகும் ஹமாஸ் தரப்பினர். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட வான்வழி தாக்குதல்கள். காசாவினுடைய யுத்த களத்தில் நாங்கள் தோற்றுவிட்டோம் என்பதனை ஒப்புக்கொள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் அமைக்கப்பட்ட முதலாவது அகதி முகாம். தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் யமன் ஹவுதி இராணுவத்தினரும் ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்பினரும். காசாவிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கொண்டு வரக்கூடிய தரமான வீரியமான தாக்குதல்களின் விளைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய 2.5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் முழுமையாக இடம்பெயர்ந்து விட்டார்கள். மேற்கு கலிலே, மேல் கலிலே மற்றும் கிழக்கு பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். இவ்வாறு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேறியவர்களில் 40% இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை விட்டே முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். சைப்ரஸ் தீவுகளை நோக்கியும் ஐரோப்பிய நாடுகளை நோக்கியும் அமெரிக்க ஆக்கிரமிப்பை நோக்கியும் இடம்பெயர்ந்து விட்டார்கள். மேலும் 60% மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத்திய பிரதேசங்களிலும் டெல் அவிவ் பிரதேசங்களிலும் இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கியுள்ளார்கள். இன்னும் சிலர் அவர்களுடைய உறவினர்களுடைய வீடுகளில் தங்கியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் விடுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு தேவையான சலுகைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசு வழங்கியுள்ளது. அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகளுக்கான செலவுகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசே வழங்கியுள்ளது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த 8 மாதத்தில் மாத்திரம் 2.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான பணத்தினை இவர்களுடைய விடுதிகளுக்காக செலவழித்துள்ளது. மேலும் பொருளாதார நெருக்கடிகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இது ஒரு மிகப்பெரிய சுமையாகவும் மாறியுள்ளது. இதனால் கடந்த வாரத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இவர்களுக்கான கொடுப்பனவுகளையும் முழுமையாக இடைநிறுத்திவிட்டது. இதைத் தொடர்ந்து மேல்கலிலே மேற்கு கலிலே பிரதேசங்களிலிருந்து வெளியேறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மேல்கலிலே பிரதேசத்திலே ஒரு அகதி முகாம் ஒன்றையும் அமைத்துள்ளார்கள். தற்போது குறித்த பிரதேசத்திலே அமைக்கப்பட்டு வரக்கூடிய அகதி முகாமினுடைய வேலை திட்டங்கள் அனைத்தும் பூர்த்தி அடைந்து விட்டன. வருகின்ற மே மாதம் 23ஆம் தேதி குறித்த அகதி முகாமினை திறந்து வைக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளார்கள். இனப்படுகொலை வரலாற்றில் முதன் முறையாக நிலத்திருடர்கள் அகதி முகாம் ஒன்றினை அமைத்திருப்பதாகவும் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய வீழ்ச்சியை எடுத்து காட்டுவதாகவும் சில பலஸ்தீனிய ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். பலஸ்தீனிய மக்களுடைய நிலங்களை திருடியவர்கள் தற்போது நிம்மதியிலிருந்து வாழ்வதற்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கருத்துக்களும் சமூக ஊடக வலைத்தளங்களில் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு புறம் இருக்க கலிலே பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து முழுமையாக பிரித்து தனி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என்றும் பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளிலும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். அடுத்து காசாவிலே பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியதன் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவினுடைய யுத்த சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் சரியாக பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை நிலைகுலைய செய்யக்கூடிய தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வளவு காலமாக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படாத தளங்களையும் பிரதேசங்களையும் இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஸ்னோபார் என்கின்ற பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தளவாட தளத்தினை இலக்கு வைத்து 50க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களும் மிக முக்கியமான தளவாட தொழிற்சாலையும் சேதமாக்கப்பட்டுள்ளன. குறித்த தொழிற்சாலையானது தீப்பற்றி எரிந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து சௌரா மற்றும் பயத் பிரிதா பிரதேசங்களிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் குறித்த தாக்குதலில் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தான் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மெச்சூலா பிரதேசத்திலே 2 கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மலிக்கியா பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த போர் வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த போர் வாகனமும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த கப்பலானது தகவல்களை மாற்றி செங்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு நகர்ந்துள்ளது. இதை துல்லியமாக அறிந்து கொண்ட யமன் ஹவுதி ராணுவத்தினர் குறித்த சரக்கு கப்பலை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கப்பல் தீப்பற்றி சேதத்திற்குள்ளாகி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. கோலான் குன்று பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் ஈலாட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிறுவனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்திற்கும் இடையில் மோதல்கள் உக்கிரமடைந்துள்ளன. கடந்த 2 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஜெனின் பிரதேசத்திற்குள்ளே நுழைந்து பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளின் வீடுகளையும் தரைமட்டமாக்குவதற்கான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றது. இப்படியான நிலைமையில் ஜெனின் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஒரு வான்வழி தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளது. கடந்த 2002ஆம் ஆண்டிற்கு பிறகு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே போர் விமானங்கள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்த விதமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கவில்லை. ட்ரோன்கள் மூலமாகத்தான் சில வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. இப்படியான நிலைமையில் 2002ஆம் ஆண்டிற்கு பிறகு இரண்டாவது தடவையாக ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றினை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது.
இந்த வான்வழி தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருந்த அல்கசாம் படையினுடைய தளபதி வீரமரணம் அடைந்துள்ளார். ஜெனின் பிரதேசத்திலே தொடர்ச்சியாக வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய அல்கசாம் படையினரை ஜெனின் படையினர் என்று அழைப்பார்கள். மேலும் ஜெனின் பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினரும் இன்னும் ஏனைய போராளி குழுக்களும் இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட வான்வழி தாக்குதலில் ஜெனின் படை பிரிவினுடைய தளபதி வீரமரணம் அடைந்துள்ளார். மேலும் குறித்த கட்டிடம் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டு 6 போராளிகள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜெனின் பிரதேசத்திலே பதற்ற நிலைமை அதிகரித்துள்ளது. அல்கசாம் போராளிகளும் அல் குதுஸ் போராளிகளும் ஏனைய போராளி குழுக்களும் ஒன்றிணைந்து ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சோதனை சாவடிகளை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் வாகனங்களை இலக்கு வைத்தும் துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக 3 வெடிகுண்டு தாக்குதலின் மூலமாக 2 போர் வாகனங்களை அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலின் மூலமாக 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய தினமும் குறித்த பிரதேசத்தில் உச்சக்கட்ட தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் தூபாஸ் பிரதேசத்திலே ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். தூபாஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 5 சோதனை சாவடிகளை இலக்கு வைத்து அதிரடியான துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் 4க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அப்பாஸினுடைய பாதுகாப்பு படையினரும் பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கைக்கூலியாக இருக்கக்கூடிய அப்பாஸினுடைய பாதுகாப்பு படையினர் தொடர்ச்சியாக பலஸ்தீனிய போராளிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதனால் பலஸ்தீனிய போராளிகளும் அப்பாஸினுடைய பாதுகாப்பு படையை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். gaza கடற்கரை பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட அமெரிக்க துறைமுகத்திலிருந்து இன்றைய தினமும் உணவுப் பொருட்களும் நீரும் ஏனைய நிவாரணப் பொருட்களும் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான வண்டிகள் மூலமாக குறித்த பிரதேசத்தினூடாக உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. மத்திய gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கும் கான் யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கும் குறித்த பிரதேசத்தினூடாக உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக ரஃபா பிரதேசத்தினுடைய நுழைவாயில் முழுமையாக இழுத்து மூடப்பட்டுள்ளது. ரஃபா நுழைவாயில் பிரதேசம் கைப்பற்றப்படுவதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் குறித்த பிரதேசத்தினூடாக நூற்றுக்கணக்கான நிவாரணப் பொருட்களை உள்ளடக்கிய வண்டிகள் கொண்டு செல்லப்பட்டன. எனவே அமெரிக்க துறைமுகம் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திற்கு மாற்றீடாக அமையாது என்று gaza வினுடைய அரசு அலுவலகம் அறிவித்துள்ளது. 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை அமெரிக்க துறைமுகத்தினால் மாத்திரம் எங்களுக்கு வழங்க முடியாது என்றும் gaza வினுடைய அரசு அலுவலகம் அறிவித்துள்ளது. எனவே உடனடியாக gaza வின் ரஃபா எல்லை திறக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் எகிப்திய தரப்பினருடன் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தினை தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வழங்குவதற்காக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் ஹமாஸ் தரப்பினர் இவற்றிற்கு முழுமையான மறுப்பை தெரிவித்துள்ளார்கள். மேலும் மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்திலும் இவை தொடர்பாக ஹமாஸ் தரப்பினர் தங்களுடைய நிலைப்பாட்டினை அறிவித்துள்ளார்கள். அத்தோடு அமெரிக்காவுடைய திட்டமிடலுக்கு அமைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தையும் கைப்பற்றியுள்ளது. இவை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். அத்தோடு குறித்த துறைமுகம் தொடர்பாக gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளின் கூட்டு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
எங்களுடைய மக்களுக்கு எதிராக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு பங்காளியாக இருக்கக்கூடிய அமெரிக்க நிர்வாகத்தின் நடவடிக்கைகளையும் வேலை திட்டங்களையும் நாங்கள் சந்தேகத்துடன் தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் அமெரிக்க துறைமுகத்தினை நாங்கள் 24 மணித்தியாலமும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். குறித்த துறைமுகத்திலே நடைபெற்று வரக்கூடிய அனைத்து வேலை திட்டங்களையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அத்தோடு பலஸ்தீனிய நிர்வாகம் மற்றும் பலஸ்தீனிய மக்களுடைய இறையாண்மைக்கு கீழ் கடல், நிலம் மற்றும் வான்வழிகளை சொந்தமாக்கிக் கொள்வதற்கான அனைத்து விதமான உரிமைகளும் எங்களுக்கு இருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். gaza வினுடைய நிலம், கடல், வான்பரப்பு என்பன பலஸ்தீனிய மக்களுக்கு சொந்தமானதாகும். பலஸ்தீனிய மக்களை நிர்வகிக்கக்கூடிய பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கு சொந்தமானதாகும். எனவே gaza வின் கடற்பரப்பிலே அமெரிக்காவினால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய துறைமுகம் பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கு சொந்தமானதாகும். இந்த துறைமுகத்தினை எங்களுக்கு முழுமையாக சொந்தமாக்கிக் கொள்வதற்கான எல்லா விதமான உரிமைகளும் எங்களுக்கு இருக்கின்றன. மேலும் குறித்த துறைமுகத்தில் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் வெளிநாட்டு சிப்பாய்களையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராக, பலஸ்தீனிய மக்களுடைய இறையாண்மைக்கு எதிராக குறித்த துறைமுகத்தினூடாக ஏதாவது வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் அவற்றினை நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம். மேலும் குறித்த துறைமுகம் பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கு சொந்தமான துறைமுகம் என்பதனை மீண்டும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் என பலஸ்தீனிய போராளி குழுக்களின் கூற்று அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது ஹமாஸ் தரப்பினர் அமெரிக்காவுடைய துறைமுகத்தை முழுமையாக அளிக்காமல் தந்திரமாக காய்களை நகர்த்தி பலஸ்தீனிய நிர்வாகத்தின் மூலமாக குறித்த துறைமுகத்தினை முழுமையாக சொந்தமாக்கிக் கொள்ள திட்டமிட்டுள்ளார்கள். ரஃபா நுழைவாயில் பிரதேசம் எவ்வாறு பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கு கீழால் செயற்படுகின்றதோ அதே போன்று அமெரிக்க துறைமுகத்தையும் பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கு கீழால் செயற்படுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்துள்ளார்கள். தற்போது மேற்கொண்டு வரக்கூடிய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளிலும் தந்திரமாக இவற்றினை காய் நகர்த்தப் போகின்றார்கள். எனவே ஹமாஸ் தரப்பினர் அமெரிக்காவுடைய குறித்த துறைமுகத்தினை பயன்படுத்தி எதிர்காலத்திலே பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை மேற்கொள்வதற்கு தந்திரமாக காய்களை நகர்த்தி வருகின்றார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த போருக்கு பிறகு gaza விலே இராணுவ ஆட்சியினை மேற்கொள்வதற்கான முன்மொழிவு ஒன்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய பாராளுமன்றத்தில் நெட்டன்யாகு முன்வைத்திருந்தார். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமைச்சரவையில் பதற்ற நிலைமை அதிகரித்திருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் குறித்த முன்மொழிவினை முழுமையாக நிராகரித்திருந்தார். மேலும் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமைச்சர்கள் குறித்த முன்மொழிவுக்கு தங்களுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தார்கள். நெட்டன்யாகு தன்னுடைய சுயநல அரசியலுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரத்தை பலி கொடுக்கப் போகின்றார் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை பலி கொடுக்கப் போகின்றார் என்றும் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இப்படியான நிலைமையில் அமெரிக்க அதிகாரிகளும் குறித்த விடயம் தொடர்பாக சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இந்த போருக்கு பிறகு gaza விலே ஹமாஸினை முழுமையாக நீக்குவது சாத்தியமற்ற விடயமாகும். ஹமாஸ் gaza விலே ஏதோ ஒரு வடிவில் தொடர்ச்சியாக செயற்பட்டுக் கொண்டுதான் இருக்கும். ஹமாஸினை அவ்வளவு இலகுவாக gaza விலிருந்து எங்களுக்கு அழிக்க முடியாது. மேலும் ஹமாஸினை அழிப்பதற்கான மூலோபாய திட்டங்களையும் இஸ்ரேலிய தரப்பினர் மேற்கொண்டிருக்கவில்லை. தற்போதைய யுத்த களத்திலே gaza விலே ஹமாஸ் தரப்பினருக்கான ஆதரவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் gaza விலே ஹமாஸினை முழுமையாக அழிக்க வேண்டும் என்று அமெரிக்காவும் விரும்புகின்றது. இருப்பினும் gaza விலே ஹமாஸினை முழுமையாக அழிக்க முடியாது என்கின்ற விடயத்தையும் அமெரிக்கா ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே இந்த யுத்தத்திற்கு பிறகு சில மூலோபாய திட்டங்களை மேற்கொள்வதன் மூலமாகத்தான் gaza விலே ஹமாஸினை பலவீனப்படுத்த முடியும் என அமெரிக்க அதிகாரிகள் அமெரிக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு gaza விலே ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதனை அமெரிக்க ஆக்கிரமிப்பு தரப்பினரும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தினை விட தற்போது பலஸ்தீனிய போராளிகள் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்கின்ற விடயத்தையும் குறித்த ஊடகமானது வெளியிட்டுள்ளது.
அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக தோல்வியடைந்து விட்டது என்கின்ற விடயத்தையும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள். நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையிலிருந்து மிக முக்கியமான அமைச்சர் ஒருவர் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவரான ராம்பென் பராக் கான் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza விலே எங்களுடைய போர் எந்த விதமான இலக்குகளும் இல்லாமல் தொடர்கின்றது. எதற்காக போராடுகின்றோம் என்று கூட தெரியாமல் இஸ்ரேலிய சிப்பாய்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான இலக்குகளும் இல்லாமல் gaza வினுடைய யுத்த களத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய சேதத்தினை சந்தித்து வருகின்றது. மேலும் இந்த நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் இஸ்ரேலிய பொருளாதாரமும் முழுமையாக வீழ்ச்சியடைந்துவிடும். அத்தோடு நாங்கள் சண்டையிட்ட அதே பிரதேசங்களில் தான் தற்போது மீண்டும் மீண்டும் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஹமாஸினை முழுமையாக அளிக்காததன் விளைவாகத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் அதே பிரதேசங்களில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இது இஸ்ரேலிய இராணுவத்தின் மூலோபாய தோல்வியை எடுத்துக் காட்டுகின்றது. மேலும் நாங்கள் சர்வதேசத்தினுடைய ஒட்டுமொத்த ஆதரவையும் தற்போது இழந்துவிட்டோம். இதிலிருந்து நாங்கள் எந்த விதமான வெற்றியையும் அடைந்து கொள்ளவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என அவர் கான் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒரு வாரமாக பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்ட உச்சக்கட்ட தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வைத்தியசாலைகள் நிரம்பி வருகின்றன. இதனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நெட்டன்யாகுவுக்கு ஆதரவான பாராளுமன்ற உறுப்பினர்களும் நெட்டன்யாகுவுடன் இருந்தால் இதற்கு பிறகு எங்களுடைய அரசியல் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும் என்பதனை உணர்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். ஜபலியா பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்கள் சுற்றித் திரிகின்றன. மேலும் ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய கல்லறைகளும் நிரம்பி வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை வான்வழி தாக்குதலினால் இனப்படுகொலை செய்யப்படுகின்ற பலஸ்தீனிய மக்களுடைய எண்ணிக்கையை விட தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்படக்கூடிய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளன. அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் ஓய்வில்லாமல் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஜபலியாவின் அபூசைத்தூன் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் RPG-85 கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்ததற்கு பிறகு குறித்த பிரதேசத்தினூடாக புல்டோசர் வண்டியொன்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படையொன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு கவச எதிர்ப்பு ஏவுகணையினை பயன்படுத்தி அந்த புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டு குறித்த இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழுவை கொன்று காயப்படுத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் அபு அல் ஐஷ் பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளையும் வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்த அல் டர்னாஸ் பிரதேசத்திலே முஜாஹிதீன் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அல் குதுஸ் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை முஜாஹிதீன் படையினர் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மூலமாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் முழுமையாக தீப்பற்றி எரிந்துள்ளது. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு பிறகு தீக்கரையான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படையணி ஒன்று வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல் அக்ஸா படையிலே இருக்கக்கூடிய போராளிகள் நேரடியான துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது அல் அக்ஸா படையினுடைய போராளி யாசின் சாலே அவர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார். மேலும் இந்த தகவல்களை அல் அக்ஸா படையினர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் டர்னாஸ் பிரதேசத்திலே களமிறங்கிய அல் கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் குழுக்களை ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் ராதியா வெடிகுண்டை பயன்படுத்தியும் கொத்து கொத்தாக செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வெடித்து சிதறி இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து குறித்த சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு ஹெலிகாப்டர் வண்டியும் வருகை தந்துள்ளது. இதன்போது சாம் 7 ஏவுகணையினை பயன்படுத்தி அல்கசாம் படையினர் குறித்த ஹெலிகாப்டரை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் அபு அல் ஐஷ் பிரதேசத்தில் களமிறங்கி 2 மெர்காவா போர் தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டையும் யாசின் ஏவுகணையையும் பயன்படுத்தி இந்த 2 மெர்காவா போர் தாங்கி வாகனங்களையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். ரஃபாயினுடைய சேற்றிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக சிக்கிக் கொண்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக அளிக்கும் தாக்குதல்களை ஹமாஸ் போராளிகளும் ஏனைய படை போராளிகளும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ரஃபா சலாதீன் வீதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் ஒரு இஸ்ரேலிய விசேட சிப்பாய் படை குழு ஒன்று பதுங்கி இருந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் TBG ஏவுகணையினை பயன்படுத்தியும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் குறித்த கட்டிடத்தினை முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றையும் புல்டோசர் வண்டி ஒன்றையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஜோர்ஜ் வீதி அருகாமையில் இருக்கக்கூடிய அல் சனூர் சுற்றுப்புறத்திலே அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அத்தோடு அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தில் இன்னும் ஒரு சிக்கலான தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது அல் டனூர் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய வீடொன்றில் 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டுள்ளார்கள். இவர்களை உன்னிப்பாக நோட்டமிட்ட அல்கசாம் படையினர் குறித்த வீச்சினை சுற்றி வளைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கு பிறகு குறித்த வீச்சிலே ராதியா வெடிகுண்டையும் ஷவாஸ் வெடிகுண்டையும் களமிறக்கி குறித்த வீச்சினை முழுமையாக வெடித்து சிதற வைத்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் பறிக்கப்பட்டுள்ளன. இதற்கு பிறகு படுகாயமடைந்த சிப்பாய்களையும் அழைப்பதற்காக அல்கசாம் படையினர் நேரடி துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த சிப்பாய்களை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே குறித்த தாக்குதலில் மாத்திரம் 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அல் குதுஸ் படையினர் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தெற்கு ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கலரை வீதியில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் இஸ்ரேலிய படையொன்றையும் அளித்துள்ளார்கள். மேலும் அவர்களை குறித்த கலரைகளிலேயே புதைத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் அல் சனார் சுற்றுப்புறத்தில் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே புல்டோசர் வண்டிக்கு அருகாமையில் வருகை தந்த இஸ்ரேலிய சிப்பாய்களையும் இலக்கு வைத்து அதிரடியான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக 12 மணித்தியாலங்களுக்குள் ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் 12 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 3 புல்டோசர் வண்டிகளும் ஒரு ஹெலிகாப்டரும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 60க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் பறிக்கப்பட்டுள்ளன. மேலும் 40க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊனமுற்றவர்களாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.